குருவாயூரப்பா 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 குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி. குருவாயூரப்பா குருவாயூரப்பா, வேண்டாத தெய்வமில்லை நீதானே பாக்கி. ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன? நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை. ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன? நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை. குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி. தேனாற்றங்கரையில் தெய்வீக குரலில் நான் தானே ஒரு பாட்டிசைத்தேன். தினந்தோறும் இரவில் நடுஜாம நிலவில் நான் தானே அதை கேட்டிருந்தேன். அரங்கேற்றந்தான் ஆகாமல் தான் அலைப்பாயும் என் ஜீவன்தான். வா வா என் தேவா சிம்புவா என் தேகம் ஏறாதோ உன் கைகளிலே. குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி.